எல்லாம் வல்ல அந்த அங்காள பரமேஸ்வரனை வணங்கி நடுவர் அவர்கள் என்ன ஒரு அழகான தலைப்பு, அற்புதமான தலைப்பு. அடி எங்கப்பா என்ன பேச்சு பேசிட்டு போய் உட்காந்துருக்கு இந்த சத்யாக்கா. அது பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா பேசிச்சு. என்ன பேச்சு அடியங்கப்பா, முழுக்க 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 எங்களுடைய வாட்ஸ்அப் காலத்துல என்ன இல்லாத என்ன இருக்கு சொல்லிட்டு போனியா? கடைசியில தலை வரலாறு சொல்லி தலை உட்காந்துருச்சு. ஒரு பாருங்க பொண்ணான கூட அதெல்லாம் பார்க்கும்பொழுது உண்மையிலேயே எனக்கு அப்படியே மெய் சிலிர்க்குது நடுவர் அவர்களே.
சிலுக்குது,
ஆமாங்க, அதனாலதான் சிலுக்க வருவாள பாட்டே பாடுனேன்.
சிலுத்ததுனால சிலுக்கு வந்துட்டா.
ஆமா, அங்க இருந்து வந்தாங்களே, உங்களை ஒரு வார்த்தை ஏதாவது வர்ணிச்சாங்களா?
சரி சரி சரி.
பொட்டு வச்ச தங்கரதம் தங்க குடமா? இதுல இருந்து என்ன தெரியுது?
நான் கோடமா
அதாவது குடத்துல எவ்வளவு தண்ணி பிடிக்குமோ அந்த அளவுக்கு அந்த சைஸ்ல இருக்கீங்கன்னு சொல்லாம சொல்லிட்டு போய் உட்காந்துருக்காங்க.
இல்லம்மா,
இதுக்குள்ள நீங்க கையை தட்டிட்டு இருக்கீங்க.
அவங்க சொல்லும் போது கூட யாருக்கும் தெரியலம்மா. இப்ப நீ தான் ஊரடியே மைக் போட்டு சொல்லிங்கிற.
அப்படியே பாருங்களேன், தலையை மட்டும் வெட்டிட்டா போதும், கிட்டத்தட்ட 10 மூட்டை நெல்லு கொள்ளும் உள்ள.
தலையை வெட்டிட்டாவா?
மயான கொள்ள இல்ல,
இந்த தலையை வெட்டலாம் தான் பல பேர் பார்த்துனுங்கிறானுவா.
மயான கொள்ள இல்லைங்களா?
இப்படி எல்லாம் பேசுறேன்னு வச்சுக்க, நீ திருப்பூர்ல இருந்து தானே வந்த.
ஆமா ஆமா ஆமா,
இந்த பாரு, 4 இந்திக்காரனை பட்டிமன்றம் பேசுறதுக்கு இறக்கிடுவேன் நானு.
இந்தியாருன்னு இறக்கிடுவீங்களா?
என்ன நினைச்சுனுக்கிற நீ? பேசுறதுக்கெல்லாம் பேமெண்ட் கூட, 5000 கூட, ஏசி ரூம் கூட, சிக்கன் ரைஸ் கூடன்னு கேட்ப.
ஆமா,
4 இந்திக்காரனை கூப்பிட்டா 2 சம்சா 4 பச்சை மிளகா வாங்கி கொடுத்தா போதும்.
எப்படி
அவன் நிம்பிள்னா சார் சொல்லியிருக்கேன் நீ. அவங்க கூப்பிட்டா ஏசி ரூம் கேட்கிறேன்னா நமக்கு கொடா தண்ணி கொடு, ஏசி ரூம் வேணாம், நம்ம கொடா தண்ணி குடிச்சிட்டு அங்கே பட்டிமன்றம் பேசுறேன் நான். சார் பொம்பளை பேசணுமே எப்படின்னா அடுத்த வாரம் நம்ம பொண்டாட்டி வர்றான்னா அவன்
எப்படி பாடுவோம்? அப்படி எப்படி மக்களுக்கு புரியும்?
சூப்பரா பாடுவான் அவன்.
எப்படி
நீ பாடுறது சில்க சில்க பண்ணா அவன் சூப்பரா பாடுவான்.
எப்படி
நிம்பில் பார்த்து கொண்டிருந்தால் என்னாவது, நிம்பில் கேட்டு கொண்டிருந்தால் என்னாவது, நிம்பில் கோட்டையை பிடித்தால் என்னாவது, நிம்பில் பேசிக் கொண்டிருந்தால் என்னாவது, நிம்பில் பார்த்து கொண்டு துஜே தேக்கா தோங்கி ஜானா சனம் மக்களுக்கு மகிழ்ச்சி ஜனா.
அப்படிங்கிறீங்க?
4 இந்திக்காரனை இறக்கலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
இருங்க, அடுத்தது நான் நரிக்குறவங்களை கொண்டாந்து இறக்குறேன்.
இறக்க இறக்க.
பிரச்சனை இல்லை. ஆனா இருந்தாலும் உங்களை பாராட்டிட்டு அவங்கள கூப்பிடலாம்.
ஆஹா,
நீங்க என்ன சாதாரண நடுவருங்களா? அடேங்கப்பா, உட்கார்ந்துருக்க சைஸ பாருங்க, எவ்வளவு ஒரு கட்டையான ஆளு. ஆனா கட்டையான ஆளு மட்டுமா அப்படியே நகைச்சுவை எப்படி இப்படி சுண்டல் மாதிரி அப்படியே வாரி இறக்குறீங்க.
கட்டையான ஆளு, எவ்வளவு கொட்டையான ஆளு.
இங்க பாருங்க, சும்மா எப்ப பார்த்தாலும் பொம்பளை பிள்ளைய பார்த்து குள்ளம் குள்ளங்காதீங்க. என்னைக்கும் பொம்பளை பிள்ளைங்கள்ட்ட குள்ளத்தை பார்க்காதீங்க நடுவர் அவர்களே, உள்ளத்தை பாருங்க.
எப்படியம்மா? சரி சரி சரி.
எங்களுக்கு தான் என்ன நடுவர்களே எவ்வளவு ஒரு அழகான தலைப்பு கொடுத்திருக்கீங்க. இன்னைக்கு ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருப்பதற்கு காரணம் வயல்வெளி காலமா இல்ல வாட்ஸ்அப் காலமா? அப்படிதானே? எதுக்கு இந்த அம்மா இந்த குதி குதிச்சுட்டு அந்த பாட்டு பாடிட்டு என்ன பேச்சு பேசிட்டு போய் உட்காந்துருக்காங்க? சிம்பிளா சொல்ல போனா வடிச்சு சாப்பிட்டா அது அந்த காலங்க, வறுத்து சாப்பிட்டா அது இந்த காலம். இதுதான் ஒரே இது. வடிச்சு சாப்பிட்டா அது வயல்வெளி காலம், சாப்பாட்டை வறுத்து சாப்பிட்டா அது வாட்ஸ்அப் காலம்.
என்ன ஒருத்தன் கேட்டான், ஃப்ரைட் ரைஸ்னா என்ன சார் அப்படின்னா, இந்த வெந்த சோறை மறுபடியும் தீசி கொடுக்குறதாண்டா ஃப்ரைட் ரைஸ் என்ன, வெந்த சோறு மறுபடியும் தீசி கொடுத்தா ஃப்ரைட் ரைஸ் என்ன பாரு, அது இப்படிலாம் பேசுறீங்க நீங்க அப்படின்னா.
இன்னும் காலையில எழுந்திருச்சு டீ போட்டு கொடுத்தா வயல்வெளி காலம், காலையில எழுந்திருச்சு டிக்டாக் பண்ணுனா வாட்ஸ்அப் காலம்.
டிக்டாக் பண்ணா
ஆமா, இன்னைக்கு அப்படிதாங்க நடந்துகிட்டு இருக்குது.
அது சரி.
ஆனா உண்மையிலே நடுவர்களே,
ஒரு காலத்துல எந்திரிச்ச உடனே பல்லு விளக்கணும், இன்னைக்கு எந்திரிச்ச உடனே செல்ல விளக்குறோம் எல்லாம் காலையில.
அவ்வளவுதாங்க. ஒரு காலத்துல எப்படிங்க பல்லு விளக்குனாங்க?
ம்
ஆலங்குச்சி, வேப்பங்குச்சி, கறி, உப்பு இதெல்லாம் போட்டு பல்லு விளக்கி பல்லு வந்து நல்லா சொல்லுக்கு உறுதியா இருந்துச்சு.
ம் ம்
ஆனா இன்னைக்கு வாட்ஸ்அப் காலத்துல என்ன பண்றான், ஒழுங்கா நாம வேப்பங்குச்சி போட்டு விளக்கிட்டு இருந்த நம்மள பிரஷன்னு ஒண்ணு கண்டுபிடிச்சி இப்ப அவன் கேக்குறான், உங்க டூத் பேஸ்டில் உப்பு இருக்கா? துப்பு கட்ட நாயை இதை கேக்குறியே, ஏற்கனவே உப்பு வச்சுதானே நாங்க பல்லு விளக்கணும்.
அட இன்னொரு விளம்பரங்க, இன்னொரு விளம்பரம். ஒரு பொண்ணு, ஒரு அம்மா அவங்க பொண்ணை வந்து ஸ்கூட்டியில் கூட்டின்னு போய் நேராக ஒரு சோப்பு கடையில் நிறுத்துது. 10 ரூபா கொடுத்து போய் சோப்பு வாங்கி வர சொல்லுது. இந்த பொண்ணு போய் சோப்பு வாங்கி வருது, அம்மா சோப்பு வாங்கின்னு வந்த உடனே அந்த அம்மா வந்து அந்த பொண்ணை இறக்கி விட்டுட்டு இது ஸ்கூட்டி எடுத்துக்கின்னு போயினே இருக்குது. அந்த குழந்தை தெரு தெருவா ஓடியாருது, தெரு தெருவா ஓடியாருது. அப்படியே தெரு தெருவா ஓடிந்த உடனே திருப்பி வந்து பார்த்துட்டா அந்த அம்மா சொல்லுது, கரும அச்சமில்லை அச்சமில்லை ஓடு, அச்சமில்லை அச்சமில்லை ஓடு, அந்த அப்படி சொல்லினே வருது பாரு. வீட்டுக்கு வந்த உடனே நான் கேட்குறேன், 10 ரூபாய் சோப்பு கொடுத்தாலும் அவளை ஓட வைக்கிறிய, நாளைக்கு 10,000 ரூபாய் போன் வாங்கி கொடுத்தா ஓடுவாளா ஓட மாட்டாளா? அது ஒரு விளம்பரத்தில் வர்றாரு அவங்க மனைவி ஜோதிகா கூட.
ஆமா,
அட புது உதயம் புதிய சன்ரைஸ், சன்ரைஸ் காப்பி குடிங்க அதான் நல்லது அவரு ஒரு பொண்டாட்டியோட சொன்னார். ஒரு பண்டிகை நாள்னா உங்க வீட்டில் புரு இருக்கா அப்படின்னாரு. புரு காப்பி குடிங்க அதான் நல்லதுன்னாரு அவங்க தம்பி. மார்க்கண்டேனா ஆரோக்கியமா இருக்கிறது என்ன சார் காரணம்? 25 வருஷமா என் குடும்பத்தில் எவனும் டீ காப்பியே குடிக்கிறது இல்லைன்னாரு அவர். இப்போ யார் சொல்றதை நம்புறது, யார் சொல்றதை நம்ம நம்புறதுன்னு கேட்குறேன். ம்
உண்மைதான் நடுவர்களே, வயல்வெளி காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா காலையில ஏந்திரிச்சு நீராகாரம் அருந்துனாங்க, அதனால நீரழிவு நோயே இல்ல.
ஆமா
ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா யாரை பார்த்தாலும் உனக்கு சுகர் எத்தனை இருக்கு என்னமோ கிலோ கணக்குல பேசிக்கிற மாதிரி உனக்கு எத்தனை எனக்கு எத்தனை.
ஆமா சார், ஒரு காலத்துல ரெண்டு பெரியவங்க பேசினாங்கன்னா, ஹலோ சார் மூத்த பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டீங்களா, இளைய பையன் என்ன பண்றான், அப்புறம் கடைசி பொண்ணுக்கு எங்க வரம் பாக்குறீங்க, இது ரெண்டு பேர் பேசுவாங்க பார்க்கல. இப்ப ரெண்டு பேருங்க பேசட்டுமே, ஹலோ சார் உங்களுக்கு எவ்வளவு? 130, எனக்கு 260, என்ன இது சுகரு? என்ன சார் டெய்லியும் வாக்கிங்கா நடக்கிறீங்க? நடக்கலைன்னா காரி நந்தரன் டாக்டர் சொன்னாருங்க. சொன்னாரு. அந்த டாக்டர் யாருங்க? இதோ பின்னால் நடந்து வராரு பாருங்க. டாக்டருக்கும் சுகரு. நடக்கிறாங்க பானாவரியா பயங்கரமா.
இன்னைக்கு இப்படிதாங்க நடக்குது.
वो तुम क्या करती है हमारे देश में को क्या अच्छा है। ओ
இப்படி சொன்ன எனக்கு ஒண்ணும் புரியல. கேட்ட இங்க பாருமா, எங்க சத்யாக்கா சொல்ற மாதிரி எதுவா இருந்தாலும் நீ என்ன திட்டுறியா வாழ்த்துறியாங்கிறது தெரியல, எதுவா இருந்தாலும் என் தாய்மொழி தமிழ்ல சொல்லுன்னு.
இல்ல, அவங்களுடைய மொழிக்கு வந்து எழுத்து வடிவம் கிடையாது. அவங்க பேசக்கூடிய மொழிக்கு எழுத்து வடிவம் கிடையாது. அவங்க மட்டும்தான் பேசிக்குவாங்க அந்த மொழி.
அதனால எதுவா இருந்தாலும் என் தாய்மொழி தமிழ்ல சொல்லுன்னு.
ம்
மேலையும் கீழே ஏற இறங்க விட்டு என்னை பார்த்துட்டு சொல்லுது, அல்ல பர்ற மூஞ்ச பர்ற
ம் நல்லா பாரு.
என்ன பேச்சு பேசுது, ஏ வாட்ஸ்அப்பு கால எல்லாத்தையும் வளர்க்குதான், இந்த வயல்வெளிக்கால குப்பை போட்டு நசுக்குதான் பேச்சு. யாரு சாமி கூப்பிட்டா? நித்யா கூப்பிட்டது நம்பி வரலாமா சாமி? தொப்பூர் வரன்னு சொல்ல வேண்டியதானே சாமி. நீ என்ன பேச்சு பேசுது? பேரம் பேசுற நீ, பேரம் பேசுவா சாமி. இனிமே ஒரு காப்பி என்ன தெரியுமா சாமி? ஒரு காப்பி 15 ரூபா, ஒரு டீ என்ன தெரியுமா சாமி? ஒரு டீ 10 ரூபா.
ஒரு குவார்டர் என்ன விலை தெரியுமா சாமி?
ஆ சாமி, ஒரு குவார்டர் 200.
5 ரூபாய் கூட சாமி. இப்ப போய் கேட்டா 30 ரூபா கூட தெரியுமா? கடை மூட்டாங்க கம்னரு. ம்
ஏன் இப்படி பேசுது சாமின்னு அந்த பேச்சு பேசிச்சிங்க. அந்த காலத்துலலாம் ஒழுக்கம்னு ஒண்ணு இருந்துச்சு, அது எல்லா மனிதர்களுக்கும் இருந்தது. குறிப்பா சொல்ல போனா இந்த வாட்ஸ்அப் காலத்துல நரிக்குறவர்களுக்கு ஒழுக்கம்னு ஒண்ணு இருக்குங்க.
அவங்க தான் சொன்னாங்க, பஸ்ஸில் ஏறும்போது நீங்கள் இங்கே ஏறக்கூடாது, இங்கே இறங்கக்கூடாதுன்னு அவங்கள சொன்னபோது ஒரு வார்த்தை சொன்னாங்க. ஏ சாமி, நாங்கள் படிக்காதவங்க, நாங்கள் காக்கா சுடுது, குருவி சுடுது, கொக்கு சுடுது, நீங்கள் படிச்சவங்க, படிக்காத எங்களுக்கும் உங்களுக்கு இதுதான் வித்தியாசம். இன்றைய வரைக்கும் ஒரு விபச்சார வழக்குல கூட ஒரு இனம் கைதாகவில்லை என்று சொன்னால் நரிக்குறவர் சமுதாயத்துல கைதாகல, அவங்க வயல்வெளி காலத்துல தான் கொடுத்தாங்க. ஊரு விட்டு ஊரு மாறி போவோங்க, ஆனா உங்களாட்டம் பேரு கெட்டு போக மாட்டோம். ஐயோ அம்மா, நீ பேசம்மா, ஏகப்பட்ட வித்தியை கையில வச்சுங்கிற, நீ பேசுமா.
எப்படி இருந்துச்சுங்க வயல்வெளி காலம். ஆனா இன்னைக்கு வாட்ஸ்அப் காலம். இன்னைக்கு இந்த மொபைல் போன் வந்து என்ன தெரியுமா பண்ணுது? அதே பாட்டுல சொல்லட்டுங்களா? வித விதமா செல்லு போனு கடையில, அது வாங்கி வந்து படத்தை பாக்குது வெளியில. வித விதமா செல்லு போனு கடையில. இன்னைக்கு வாட்ஸ்அப் காலம் இப்படி போயிட்டு இருக்கு. அந்த வாட்ஸ்அப் காலத்துக்கு வக்காலத்து வாங்க வரீங்களே.
ரொம்ப அநியாயமா அந்த காலம்.
உண்மையிலே நடுவர் அவர்களே, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஐயோ,
கல்யாணம் ஆகி 17 வருஷம் ஆகுது. பட் பார்த்தா தெரியாது, பார்க்க பார்க்க தான் தெரியும்.
நான் வந்து எங்க அப்பா கிட்ட சொன்னேன், அப்பா நான் தமிழ் படிச்சிருக்கேன், மேடையில தமிழ்ல பேசுறேன்.
ம் ம்
நம்ம வந்து ஒரு ஒரு கல்யாணம் பண்ணணும்னா ஒரு புரட்சி இருக்கணும்னு. என்னடான்னு எங்க அப்பா கேட்டாரு. எங்க அப்பா ஒரு 10 பொண்ணு போட்டோ எடுத்துன்னு வந்து வச்சாரு.
ம்
டேய், இதுல எதனா பொண்ணு பாடுறேன்னாரு. வேணப்பா, 10 பொண்ணை பார்த்து அதில் வீட்டுக்கு போய் நான் ஜாதகம் பார்க்குறோம், அப்புறம் பொண்ணுக்கு பொருத்தம் பார்க்குறோம், உங்கள் வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு செட் ஆகுமா, இதை விசாரித்து பார்க்குறது, சொந்தக்காரர் கேட்குறது, அதெல்லாம் வேணாம்.
ம் ம்
அந்த பொண்ணு மனசு கஷ்டப்படும். மொத மொத எந்த பொண்ணை பார்க்குறோமோ அந்த பொண்ணையே தாலி கட்டுறேன்னு எங்கள் அப்பா சொன்னார். வேணாடா, ஒரு வீடு கட்டணும்னா கூட 10 பிளான் பார்க்குறோம், தயவு செய்து பாடுறேன்னாரு. முடியாது, புரட்சி புரட்சி. என்ன பொண்ணு பார்க்கலான்னு 10 ஃபோட்டோ கொடுத்தாங்க, எந்த ஃபோட்டோவும் பார்க்கல. இதில் எது உங்களுக்கு செட் ஆகுதோ அந்த பொண்ணை பாருங்க போகலாம் அப்படின்னு. டேய் வேணாம் பாடுறான்னாரு. புரட்சி புரட்சி. என்ன பொண்ணு பார்க்கறதுக்கு மறுநாளே கூட்டு போனாங்க.
ம் ம்
வெள்ளிக்கிழமை அதுவுமா 7 பேர் நாங்கள் பொண்ணு பார்க்கறதுக்கு போனோம். வெள்ளிக்கிழமை அதுவுமா எங்கள் மாமியார் வீட்டு வாசலில் குளிச்சு முடிச்சுட்டு அப்படியே இல்லை உள்ளே குடிச்சு முடிச்சுட்டு வெளியே வந்து அவங்க வந்து அந்த மாம்பழ கலரில் பட்டு புடவை, குங்கும கலரில் அந்த பார்டர் புடவை, அப்படியே கையில் சொம்பில் தண்ணி வச்சுக்கிட்டு தலையெல்லாம் மல்லிகை பூங்க, சத்தியமாங்க. அப்படியே அந்த கையில் வளையல் போட்டு அந்த கையில் சொம்புல தண்ணி வச்சுட்டு எங்கள் வீட்டு வாசல்ல எங்கள் மாமியார் நின்று வரவேற்கிறாங்க எங்களை. நான் இங்கிருந்து பார்க்குறேன், சும்மா சொல்லக்கூடாது, சத்தியமாக சொல்கிறேன், எங்கள் மாமியார் செம்ம பிகுரு.
ஆ.
இல்லை இல்லை இல்லை, அவ்வளோ அழகுன்னு சொல்ல வந்தேன், அவ்வளோ அழகு. நான் மெட்ராஸ் தமிழில் சொல்லிட்டேன், அவ்வளோதான், அவ்வளோ அழகு. ச்சே, அப்போ ஒரு பழமொழி ஞாபகம் வந்தது, தாயை போல புள்ள, நூலை போல சேலை. பொண்ணை பெத்த அம்மாவே இவ்வளோ செம்தியா இருக்கும்போது பொண்ணு இவ்வளோ சூப்பராக இருக்கான். எப்பா மண்டபத்தை புக் பண்ணுன. எங்க அப்பா சொன்னார், வந்தது வந்துட்டுண்டா வீட்டுக்கு போலாம். நோ, புரட்சி புரட்சி, மண்டபத்தை புக் பண்ணு அப்படின்னாங்க. கல்யாண மண்டபத்தை புக் பண்ணிட்டாங்க. ஐயர் மந்திரம் சொன்னாரு, தாலி கட்டலாம்னு திரும்பி கெட்டி மேலன்னு திரும்பி பார்க்குறேன், ஈஸ்வரன் கோயில் எண்ணெய் சட்டி மாதிரி உட்காந்துக்குது. ஐயோ இது கயத்துல நான் தாலி கட்ட மாட்டேன்னு எந்திரிச்சேன். எங்க அப்பா உட்கார வச்சு புரட்சி புரட்சி கட்டுற தாலி என்னாரு.